Pastor Gnanaprakasam.
Praise the Lord, sister. God bless you.
God bless you too, Pastor. நாங்களும் நிற்கிறோம் உங்களோட வார்த்தையை கேட்பதற்கு. எப்பொழுது நீங்கள் அபிஷேகத்துடன் வந்து எங்களை எங்களுக்கு போதித்து எங்களோட ஆத்துமாக்களுக்கு உங்களோட உணவை க- த- தருகிற போல இன்றைக்கும் நாங்கள் அதை கேட்பதற்கு ஆவலாக நிற்கிறோம். God bless you.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. அன்பான பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் நித்திய வெளிச்சத்தோடு ஆண்டவரை இணைந்து கொள்ள நீர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் சுவாமி. இதுவரை ஆண்டவரை ஜெபத்தின் ஊடாக சுவாமி, பாடல்கள் ஊடாக, செய்திகளின் ஊடாக செய்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்ததற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் சுவாமி. அதை வண்ணமாக இன்றைய அறிவிப்பாளர் மூத்த சகோதரராகிய மகேந்திரன் ஐயாவையும் ஆரம்பம் முதல் முடியும் வரை அவரையும் பலப்படுத்தும் வண்ணமாக உமது பாதத்தில் கெஞ்சி நிற்கிறோம் சுவாமி. இன்றைய நாளிலும் வழி நடத்துகிற சகோதரியையும் ஆண்டவரே ஆரம்பம் முதல் முடியும் வரை தைரியத்தோடு ஆண்டவரே பரிசுத்த ஆவியினுடைய ஆண்டவரே உதவியினால் அழகாய் அலங்காரமாய் சுவாமி நடாத்த வேண்டும் என்று இந்த வேளையிலே ஒருமனப்பட்டு இந்த ஜெபத்தை கேட்கிறோம் சுவாமி. அதே போல லெஸ்லி ஐயாவையும் பலப்படுத்தும் வண்ணமாக, அவருடைய குடும்பத்தினரை பலப்படுத்தும் வண்ணமாக, இன்றைய நாளில் ஒரு கையிட்டு செய்கின்ற ஒவ்வொரு கருவிகளையும் பலப்படுத்தும் வண்ணமாக ஆண்டவர் உங்களுடைய பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது ராஜா. ஐயா, உமது பாதத்தை பிடித்து நாங்கள் சிறுகி நீ பெருகும் வண்ணமாக இந்த வேளையிலே உமது பாதத்தை கெஞ்சி நிற்கிறோம் சுவாமி. இன்றைய நாளில் இந்த நித்திய வெளிச்ச ஊழியத்தை வண்டர்ஃபுல் ஒரு பெரிய ஒரு அதிசயமாய் ஆண்டவரே ஒரு அற்புதமாய் நடாத்த வேண்டும் என்று உமது பாதத்திலே கெஞ்சிய சுவாமி. இன்றைய நாளிலும் ஜெபத்தின் காரணங்கள் ஆண்டவரே, ஜெபத்தினால் செய்ய முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை சுவாமி. எனவே இந்த ஜெபத்தின் காரணங்கள் என்பதை குறித்து பேச அடியானையும் ஆண்டவரே உமது இரத்த கோட்டைக்குள்ளே மூடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி உமது பாதத்திலே கெஞ்சி நிற்கிறது. ஆகையால் இனி சம்பவிக்க போகின்ற இவைகளுக்கெல்லாம் நீங்கி தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார் என்று லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது இருக்கிறது.
விழித்திருங்கள் என்றார் என்று. ஜெபம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இருதய துடிப்பை போன்றது. ஜெபம் சுவாசத்தை போன்றது. சுவாசிப்பதற்கு எப்படி ஆக்சிஜன் தேவையோ அப்படியே ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் பிழைத்திருப்பதற்கு ஜெபம் அவ்வளவு முக்கியம். அன்பானவர்களே, நீங்கள் ஜெபிக்கிறது மட்டுமல்ல, இயேசு என்ற நாமத்தை நீங்கள் இருதய துடிப்போடு இணைந்து எப்பொழுதும் தேவ பிரசன்னத்திலே இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு தொடர்ச்சியான ஒழுங்கான சீரான ஒரு ஜெப வாழ்க்கை இருக்குமே ஆனால் எப்பொழுதும் தேவ பிரசன்னத்தை உணர்வீர்கள். முழங்கால் படிக்கும் பொழுது கிருபாசனத்தின் அண்டைக்கு தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக வந்து சேருவீர்கள். ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் தேவ பிரசன்னத்திற்காக வாஞ்சித்து ஏங்கினார்கள். அதற்கு ஈடாக எத்தனை தியாகமும் செய்ய அவர்கள் ஆயத்தமாக இருந்தார்கள். அரை மணி நேரம் கூட தேவனை பிரசன்னத்தை இழந்து என்னால் வாழவே முடியாது என்கின்றார் ஊழியக்காரனாகிய ஸ்மித் வில்கின்சன் பர்த். தாவீது ராஜா கூட கதறி சொல்கிறார், உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலே இருந்து எடுத்துக் கொள்ளாமலும் இரும் என்று கதறுகிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினொன்றிலே. தேவ சமூகத்திலே இருந்து நாங்கள் அந்த காரியத்தை இழக்க செய்வது எது? எங்களுடைய பாவங்கள் தான். எங்களுடைய அக்கிரமங்கள் உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக பிரிவினைகளை உண்டாக்குகின்றது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. எசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். செல்வத்தை இழந்தாலும் வீட்டையும் சொத்துகளையும் இழந்தாலும் பரவாயில்லை, ஆனால் தேவ பிரசன்னத்தை மாத்திரம் ஒரு பொழுதும் இழந்து போக கூடாது. ஜெபத்தின் மூலமாக தேவ பிரசன்னத்தை கொண்டு வாருங்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களோட தேவ சமூகத்தையும் தேவ பிரசன்னத்தையும் கொண்டு செல்லுங்கள். மோசே கதறி ஜெபிக்கிறார், உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்தை விட்டு கொண்டு போகாதிருக்கும் என்று யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினைஞ்சிலே வேதம் கூறுகிறது. அது அர்த்தம் என்ன? தேவ பிரசனம் உள்ள வனாந்திரமே எங்களுக்கு போதும். தேவ பிரசனம் இல்லாவிட்டால் பாலந்தேனும் ஓடுகின்ற செழிப்புள்ள கானான் எங்களுக்கு வேண்டான்னு சொல்றாரு.
ஆண்டவர் வாக்கு பண்ணி சொல்கிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்றார் என்று யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினான்காவது வசனம் எங்களை திடப்படுத்துகிறது. ஜான் வெஸ்லி என்கின்ற பக்தனும் ஊழியக்காரருமா ஜெபத்தினாலே ஐரோப்பா கண்டத்திலே பல நாடுகளை அசைத்தார். அவர் தம் வாழ்க்கையிலே மூணு லட்சத்தி ஐம்பதினாயிரம் மைல் தூரங்களை தன்னுடைய குதிரையிலே பிரயாணம் செய்து சென்று பிரசங்கித்தார் என்று அறிகின்றோம். அவர் ஏறக்குறைய நாற்பத்தி நாலாயிரம் பிரசங்கங்கள் செய்தாராம். அவ்வளவு பிரயாணப்பட்ட போதிலும் கூட, அவர் ஊழியங்கள் செய்த போதிலும் கூட, ஒவ்வொரு நாளும் குறைந்த பட்சம் இரண்டு மணி நேரம் ஆவியிலே நிறைந்து ஜெபிப்பதை அவர் வழக்கமாக வைத்துக் கொண்டார். அதை ஒரு நாளும் தவற விட மாட்டாராம். அவர் சொன்னார், நமக்கு சபைகள் தேவை, ஆத்மாக்கள் தேவை, ஊழியங்கள் தேவை, சபைகளுக்கு இடங்கள் தேவை. ஆனால் இவைகளை பார்க்கிலும் அதிகமாக தேவை எங்களுடைய ஜெபந்தான். எதை படித்தாலும் படிக்காவிட்டாலும், கவனியுங்கள், எதை படித்தாலும் படிக்காவிட்டாலும் ஜெபம் பண்ண படிக்க வேண்டும், ஜெபம் பண்ணுவதிலே பயிற்சி பெற வேண்டும் என்கிறார் அவர். ஜெபம் கர்த்தருடைய இனிய ஒரு உறவு முறையை ஏற்படுத்துகிறது. ஜெபத்திலே நாம் அவர்களோடு ஆழமான ஐக்கியம் கொள்கின்றோம். ஜெபத்திலே கர்த்தருக்கு முழு அன்பையை தெரிவித்து ஆராதித்து மகிழ்கின்றோம். ஜெப நேரத்திலே நம்மை அறியாமலேயே தேவ வல்லமை, தேவ பிரசன்னம், தேவ மகிமை, தேவ கிருபை, தேவ காருண்யங்கள் நம்மை நிரப்புகிறது. சரி, ஜெபத்தின் ஆசீர்வாதங்கள் என்ன? எழும்பி பிரகாசிக்கிறதற்காக ஜெபத்தினால வருகின்ற பெரிய ஆசீர்வாதங்களிலும் முக்கியமானது பிரகாசம். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் எழும்பி பிரகாசிப்பதற்கு ஜெபம் மிகவும் அவசியம். இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணுகையிலே அவருடைய முகரூபம் மாறிற்று, அவருடைய வஸ்திரங்கள் வெண்மையாக பிரகாசித்தது என்று லூக்கா ஒன்பதாவது அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று ஏசாயா அறுபது ஒன்றிலே ஏசாயா தீர்க்கதரிசியுடைய ஜெப வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். நீங்கள் கர்த்தருக்காக சுடர்விட்டு பிரகாசிப்பதற்கு அழைக்கப்பட்டவர்கள். தேசத்திலே பெரிய எழுப்புதலை கொண்டு வரும்படியாக கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஜெபம் ஒரு பக்கம் தேசத்தை அசைக்கும், மறுபக்கம் ஜெப வீரர்களுடைய வாழ்க்கையை பிரகாசிக்கவும் செய்கின்றது. மோசே நாற்பது நாட்கள் தேவ சமூகத்திலே காத்திருந்து அவருடைய சமூகம் பிரகாசித்தது. இஸ்ரவேல் புத்திரர்கள் அவர் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டார்கள்.
என்று யாத்திராகமம் முப்பத்தி நான்கு முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் வாசிக்கின்றோம். இந்த பிரகாசம் மகா அதிசயமாக இருந்ததினாலே இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயினுடைய முகத்தை பார்க்க முடியாமல் தவித்தார்கள். இதனாலே மோசே முக்காடு போட்டு கொண்டார். நாற்பது நாட்கள் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்த ஜெபம் அளவற்ற தேவ வல்லமையை அவர் மேல் கொண்டு வந்தது. கர்த்தருக்கு பெரிய காரியங்களையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கின்ற வல்லமையான ஊழியக்காரர்களை கண்டு நாங்கள் பிரமித்து நிற்கின்றோம். அவர்களைப் போல எங்களையும் கர்த்தர் பயன்படுத்த மாட்டாரா என்று ஏங்குகின்றோம். ஆனால் அந்த ஊழியக்காரர்கள் அவர் உயர்ந்த முதல் முக்கியமான காரியங்கள் என்பதை ஆராய்ந்து பார்க்க நாங்கள் மறந்து விடுகின்றோம். கர்த்தர் பயன்படுத்துகின்ற மனிதன் இரகசியம் அவனுடைய ஊக்கமான ஜெபத்திலேயே இருக்கிறது. ஸ்தேவானை பாருங்கள், ஆலோசனை சங்கத்தில் உட்கார்ந்திருந்த அனைவரும் அவர் மேலே கண்ணோக்கமாக இருந்தார்கள் என்று, அவன் முகன் தேவ தூதனின் முகம் போல இருக்க கண்டார்கள் என்று அப்போஸ்தலர்கள் ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே காண்கின்றோம். காரணம் என்ன? ஸ்தேவான் ஜெப வீரர். அவர் ஜெபத்தினாலே பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருந்தார் என்ற அப்போஸ்தலர்கள் நடவடிக்கை ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். விசுவாசத்தில் நிறைந்திருந்தார்கள் என்று அப்போஸ்தலர்கள் ஆறு ஐந்திலேயும், வல்லமையினால் நிறைந்திருந்தார்கள் என்று அப்போஸ்தலர்கள் ஆறு எட்டிலேயும், ஞானத்தினால் நிறைந்திருந்தார்கள் என்று அப்போஸ்தலர்கள் ஆறு பத்தாவது வசனத்திலையும் வாசிக்கின்றோம். தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் முகம் பிரகாசமாக மாறும் மட்டும் ஜெபித்து கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்களை வல்லமையாக பயன்படுத்துகின்ற வரையிலும் சோர்ந்து போகாமல் ஊக்கமாக ஜெபியுங்கள். இரண்டாவதாக யுத்தத்தின் ஜெபம் பெருகும்படியாக, அதாவது யுத்தத்தில் ஜெபம் பெருகும்படியாக இரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தங்களை அறியாமலே ஒரு யுத்த களத்திற்குள்ள வந்து சேர்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஆவிக்குரிய யுத்தம் உண்டு. எதிராளியாகிய பிசாசானவன் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள போகிறவர்களுக்கு விரோதமாக கொடூரமாக யுத்தம் செய்கின்றான். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் துரது நத்தங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்பதை நாங்கள் எபேசியர் ஆறு பன்னிரெண்டிலே வாசிக்கின்றோம்.
தோல்வி அடைந்து போய்விடக் கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஆலோசனையாக எழுதுகிறார், பொல்லாங்கன் எய்யும் அக்னி சரங்களுக்கெல்லாம் அவ்வித்தை போட தக்கதாக எல்லாவற்றிற்கும் மேலான விசுவாசத்தின் கேடகத்தை கையில பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள் என்று எபேசியர் ஆறு பதினாறுல வாசிக்கின்றோம். யுத்த காலத்திலே வெற்றியை கொடுப்பது ஜெபம், ஜெபமே ஆகும். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பங்களோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ண வேண்டும் என்று விழித்து கொண்டு இருங்கள் என்று எபேசியர் ஆறு பதினெட்டிலே வாசிக்கின்றோம். வேதத்தில பல வகையான யுத்தங்களை பார்க்கின்றோம், பல வகையான யுத்தங்களை பார்க்கின்றோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய சுதந்திரமான கானானை பெற முடியாதபடி பல யுத்தங்கள் வந்தன. மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் கானானை நோக்கி வரும்பொழுது அமலேக்கியர்கள் அவர்கள் எதிர்த்தார்கள். பலவீனராக கடைசியிலே பிந்தி பிந்தி வந்தவர்களை அவர்கள் வெட்டினார்கள். மோசே தேவனுடைய கோலை ஏந்தி மலை உச்சியிலே உத்தரவாதத்தோடு நின்ற பொழுது அது அவர் ஊக்கமாக ஜெயிப்பதற்கு ஒரு அடையாளமாக இருந்தது. மோசே அப்படி ஜெபித்த பொழுது கீழே யுத்த களத்தில் நின்ற யோசுவா ஜெயம் பெற்றார். ஜெயமே ஜெயம், அதாவது ஜெபமே எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கின்ற காரியம். ஒன்று நாளாகமம் ஐந்தாவது அதிகாரத்திலே இருபது முதல் இருபத்தி ரெண்டு வரையில் உள்ள வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவ ஜனங்கள் யுத்த யுத்தத்தில தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர்கள் மேல் நம்பிக்கை அப்படின்னாலே அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார்கள். யுத்தம் தேவனால் நடத்தப்பட்டபடியினாலே சத்துருக்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். தேவ ஜனங்கள் வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள். ஒரு முறை போதகர் பால் யங்கிஸ்டன் சோவின் இரண்டாவது மகன் ஹோட்டல்ல சாப்பிட்டு வீட்டிற்கு போன நேரம் விஷத்தன்மை அவர் சாப்பிட்ட ஆகாரத்திலே இருந்ததாகவும் அவனோடு அநேக மாணவர்களும் மரித்து போனார்கள். போதகர் பால் யங்கிஸ்டன் சோ வீட்டிற்கு வந்த பொழுது தன்னுடைய மகன் பிரேதத்தின் அருகிலே முழங்கால் படியிட்டு நான்கு மணி நேரம் ஜெபித்தார். அந்த ஜெபம் மகா வல்லமை உள்ளதாக இருந்தது. அந்த யுத்தத்தின் போராட்டத்தை போன்று வீர தீரமாக இருந்தது. அவருடைய மகன் உயிர் பெற்று எழுந்தான். அல்லேலூயா.
தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து விடாதபடி சாத்தானுக்கு விட்டு கொடுக்காதபடி போராடி ஜெபியுங்கள். யுத்தம் கர்த்தருடையது, ஆனால் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. சேனைகளின் கர்த்தர் யுத்தத்தில் ஜெய கொடியானவர், நமக்கு எழும்பி யுத்தம் செய்வார், நிச்சயமாகவே ஜெயத்தினால் ஜெயம் தருவார். ஜெபிக்கின்ற மனிதன் தோல்வியை ஒரு நாள் அடைவது இல்லை. மூன்றாவதாக, இருளின் வல்லமையை மேற்கொள்வதற்காக இருளின் அதிகாரத்திலே இருந்து நம்மை விடுதலையாக்கி நமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தியவருமாய் இருக்கின்ற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று கொலோசியர் ஒன்று பதிமூணுல வாசிக்கின்றோம். ஜெபமானது இருளின் அதிகாரத்திலே இருந்து நம்மை விடுதலையாக்குகின்றது, தேவ பிரசனத்தையும் மகிமையும் கொண்டு வருகிறது. இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு கம்பீரமாக நடந்து வருவீர்கள். அப்பொழுது உங்களுடைய ஜெபம் ஸ்தோத்திரமாக மாறுகிறது. அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரியுங்கள். மரணத்தின் அதிபதியான பிசாசானவனை நம்முடனால அழித்த இயேசு கிறிஸ்து என்று எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே வாசிக்கின்றோம். உங்களுடைய ஜெபத்தை கேட்டு நிச்சயமாக பதிலளிப்பார். அவரே மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடையவர் என்று வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று பதினெட்டிலே வாசிக்கின்றோம். ஜெபிக்கும் பொழுது வல்லமையுள்ள பலனுள்ள தேவதூதர்கள் உங்களுக்காக இறங்கி வருவார்கள். அதனுடைய வல்லமையை அர்த்தமாக்குவார்கள். ஜெபிக்கிற மனிதன் மந்திரவாதிகளை குறித்தோ சூனியத்தை குறித்தோ கலங்குவதே இல்லை. காரணம், பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று ஒன்று யோவான் மூன்று எட்டிலே வாசிக்கின்றோம். உலகத்திலே இருக்கணுமிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்ற கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறாரே. ஒன்று யோவான் நான்கு நான்கு. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, தேவனுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்ற எண்ணாகமம் இருபத்தி மூணு ஒன்றிலே வாசிக்கின்றோம். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகின்ற எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும். உனக்கு விரோதமாக நியாயத்திலே எழும்புகின்ற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று எசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரத்திலே பதினேழாவது வசனம் அவ்வண்ணமாக கூறுகிறது. சத்துருவின் மேல் ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். என் நாமத்தினால் பிசாசை துரா துரத்துவீர்கள் என்று சொல்லி பிசாசை துரத்துகிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். மத்தேயு பதினாறு பதினேழை பாருங்கள். சாரி, மார்க்கு பதினாறு பதினேழை பாருங்கள். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவரை ஜெயித்தார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் பார்க்கின்றோம். தேவனுடைய பிள்ளைகளே, ஜெயங்கொண்ட பரிசுத்தவான்களாக விளங்கும்படியாக எப்பொழுதும் ஜெபத்திலே உறுதியாக தரித்திருக்க தரித்திருப்பீர்களாக தரித்திருப்பீர்களாக என்று சொல்லுகின்றேன். பாருங்க, நம்பிக்கையும் விசுவாசமும் தைரியமும் பெறுவதற்காக, அதாவது நெருக்கத்தில் இருக்கின்ற கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார் என்று சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஐந்திலே சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஐந்திலே வாசிக்கின்றோம். ஜெபம் உங்களுடைய நெருக்கங்களையும் போராட்டங்களையும் நீக்கி போடுகிறது. விலாசமான இடத்திலே உங்களுடைய ஸ்தானங்கள் அமரும்படியாக செய்கின்றது. ஜெபிக்கிறவர்கள் மேலும் உயர்த்தப்படுவார்கள். நீதிமான்களும் சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறார்கள் என்று நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் உர ஒன்று முதல் வசனம் அவனமாக கூறுகிறது. நம் ஆண்டவர் கோழை அல்ல, தைரியத்தின் ஆண்டவர். அவர் ஜெபிக்கின்ற நம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்துவார், திடப்படுத்துவார். யோசுவாவை மோசேயின் மூலமாக திடப்படுத்தினார். தானியேல் எலியாவை தேவதூதர்கள் மூலமாக திடப்படுத்தினார். சீசர்களை கட்டாயப்பட்ட கருத்தின் மூலமாக திடப்படுத்தி பலப்படுத்தினார். சாத்தான் விசுவாசிகளை பாவம் செய்வதற்கு தூண்டுகிறான். பாவம் ஆவிக்குரிய தைரியத்தை இழக்கச் செய்யும். ஆனால் பரிசுத்த ஆவியானவரோ, கவனியுங்கள், பரிசுத்த ஆவியானவரோ விசுவாசிகளை ஜெபம் செய்ய ஏவி எழுப்புகின்றார். ஜெபம் மகா தைரியத்தையும் உன்னத்தையும் உன்னதத்தையும் பலத்தையும் கர்த்தருக்கு வைராக்கியத்தையும் கொண்டு வருகின்ற வெற்றி மேல் வெற்றி பெறும்படியாக செய்யும். பவுல் தேவனை சோசரிக்க தைரியம் அடைந்தார் என்று அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு பதினைந்திலே வாசிக்கின்றோம். ஜெபித்த தோசர தைரியத்தோடு பவுல் மிகுந்த தைரியத்துடன் தடை இல்லாதபடி தேவ ராஜ்யத்தை குறித்து பிரசங்கத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டு இருந்தார். எருசலேமிலே மேல் வீட்டு அறையிலே பத்து நாளாக உபவாசம் செய்து ஜெபித்து வந்த பேதுருவும் சீசர்களும் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டார்கள். யூதர்களுக்கு பயப்பட இல்லை, பரிசேயர்களுக்கு பயப்பட இல்லை, தைரியமாக நின்று கிறிஸ்துவை பிரசங்கம் செய்தார்கள். வேதம் சொல்கிறது, பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினாலே ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுடன் கூட இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள் என்பதை நாங்கள் அப்போஸ்தலர் நான்கு பதிமூன்றிலே வாசிக்கின்றோம். தேவ பிள்ளைகளே, ஊக்கமாக ஜெயிப்பீர்களா? அப்பொழுது நீங்கள் மனுஷருக்கு பயப்பட வேண்டிய தேவை இல்லை. போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நீதிமன்றத்திற்கும் அலைந்து கை கட்டி நிற்க வேண்டிய தேவையே இல்லை. உங்கள் மனசாட்சி தெளிவாக இருக்கும் வரை உங்களுடைய வார்த்தைகள் கர்த்தர் கனம் பண்ணுவார். ஒருவனும் எதிர்த்து இருக்கக்கூடாத வாக்கினாலும் வல்லமையினாலும் கர்த்தர் உங்களை நிரப்புவார். அல்லேலூயா. எழுப்புதலை ஏற்படுத்துவதற்கு எங்களை உயிர்ப்பியும், அப்பொழுது உமது நாமத்தை தொழுது கொள்வோம் என்று சங்கீதம் எண்பது பதினெட்டுல வாசிக்கின்றோம். எழுப்புதல் என்ற வார்த்தை கவனியுங்கள், வேதத்துல ஒரு இடத்துல இல்லை. ஆனால் உயிர்ப்பியும் என்கின்ற வார்த்தை வேதத்துல காணப்படுகின்றது. ஆத்மாவிலே பெரிய உயிர் மீட்பு மீட்சி உண்டாவதுதான் எழுப்புதல் ஆகும். உலர்ந்த எலும்புகள் உயிரிழ வேண்டும் என்கின்ற ஊக்கமான ஜெபம் நமக்கு அவசியம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி தன்னுடைய ஜெபத்தை தீர்க்கதரிசன வார்த்தையினாலும் உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவே ஒரு பெரிய எழுப்புதலை உண்டாக்க இல்லையா? தாவீது கண்ணீரோடு ஜெபித்தார், உமது ஜனங்கள் உம்மிலே மகிழ்ந்திருக்கும்படியாக நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்கின்ற கேள்வி எழுப்புகிறார். சங்கீதம் எண்பத்தி ஐந்து ஆறுல எழுப்புதல் என்று சொல்லும் பொழுது தனிப்பட்ட வாழ்க்கையில உள்ள எழுப்புதல் உண்டு, சபையிலே எழுப்புதல் உண்டு, தேசத்திலே எழுப்புதல் உண்டு. நீங்கள் தேசத்தை அசைக்கும்படியாக அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். தேவனுடைய பெரிய உயிர் மீட்பின் வல்லமை அழிந்து போகின்ற உபவாசத்திற்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நீங்களே. இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் நம்பிதான் இருக்கிறார். கர்த்தருக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும் என்கின்ற துடிப்போடும் ஏக்கத்தோடும் ஹட்சன் டெய்லர் இங்கிலாந்து மாநகரில் ஒரு பெரிய ஒரு வீதியிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய மெல்லிய குரல் அவர் காதிலே விழுந்ததாம். என் மகனே, நானும் நீ இணைந்து ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வர முடியும். சீனாவிலே எழுப்புதலை ஏற்படுத்தும்படியாக நீ என்னோடு வருவாயா என்று கேட்டார் என்று அறிந்து அப்படியே அவர் ஜெபத்தோடு சீனாவுக்கு போனார். அவர் அந்த தேசத்திலே ஜெபித்து ஊக்கமான ஜெபம் பெரிய ஒரு எழுப்புதலை கொண்டு வந்தது. லட்சக்கணக்கானோர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள் என்று நான் அறிந்திருக்கிறேன். எழுப்புதலுக்கென்று வல்லமையான ஜெபம் எசாயா அறுபத்தி நாலாவது அதிகாரத்தை அமைதியாக வாசியுங்கள். இன்று அதில் உள்ள இரண்டு வசனத்தை படித்து கொண்டு தேசத்தின் எழுப்புதலை ஊக்கமாக ஜெபிப்பீர்களா? தேவரீர் வானங்களை கீழ்த்திறக்கும் உருக்கி அக்கினி எரிவும் போல அக்கினி தண்ணீரை பொங்க பண்ணுவது போலவும் பர்வதங்கள் உமக்கு முன்பாக உருகும்படியாக செய்யும் என்பதை நாங்கள் எசாயா அறுபத்தி நான்காவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். ஜெபத்தின் வல்லமையினாலே நிச்சயமாகவே நீங்கள் உயரும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வார். ஜெபியுங்கள், ஊக்கமாக ஜெபியுங்கள் என்று உங்களுக்கு இன்றைய செய்தியிலே நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். எங்களுடைய ஜெபத்தை கேட்கின்ற எங்களுடைய ஜெபத்தை கேட்கின்ற தேவன் என்பதை மட்டும் மறந்து போகாதீர்கள். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெறுவீர்கள் என்று மத்தேயு இருபத்தி ஓராவது அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். நம்மில் பலர் தேவைகளின் நிமித்தம், எதிர்பார்ப்புகளின் நிமித்தம் யார் இந்த நிலையிலே எனக்கு உதவி செய்வார்கள், என் காரியத்தை மற்றும் ஏற்பட்ட வழி உண்டோ, நியாயஸ்தலத்திலே எனக்கு நியாயம் கிடைக்குமா, சரீரத்திலே எனக்கு விடுதலை கிடைக்குமா, என் தேவைகள் இன்று நிறைவேறப்படுமா என்றெல்லாம் பலவிதமான மன அசலடிப்புவாக இருக்கின்றனர். ஆனால் நம் அன்பான ஆண்டவரோ நாம் அலைச்சல்களை, அதாவது எங்களுடைய அலைச்சல்களை எண்ணி இருக்கிறார். நம் கண்ணீரை எல்லாம் அவருடைய கணக்கிலே வைத்திருக்கிறார் என்று நான் சொல்லிங்க வேதம் சொல்லுது. சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டிலே. எனக்கு அன்பான சகோதரிகளே, இன்று நீங்களும் இதே வண்ணமாக வேத வசனங்களை பற்றி கொண்டு அதனாலே பெறுகின்ற விசுவாசத்தோடு ரோமர் பத்து பதினேழ பாருங்க, உங்கள் காரியங்களை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்திலே சமர்ப்ப சமர்ப்பித்து விடுங்கள். உங்கள் ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் உங்கள் வாழ்விலே அற்புதங்களை செய்வார். ஜெபிப்போம். என் அன்பு தெய்வமே, இந்த உலகத்தின் காரியங்கள் எத்தனை வேதனையாகவும் சஞ்சலையாகவும் சஞ்சலமாகவும் உண்ட உண்டு பண்ணுகிறது சுவாமி. ஆனால் நாங்கள் எங்களுடைய பாரங்களை அல்ல, கவலைகளை அல்ல, உம்மையே நம்புகிறோம் சுவாமி. உம்மை உறுதியாக பற்றி கொள்ளுகின்றோம். இன்று நீர் எங்களுக்கு நிச்சயமாக விடுதலை தருவீர் என்று விசுவாசித்து உம்மை தோத்திரம் பண் பண்ணுகிறோம் சுவாமி. மன்றாட்டின் அபிஷேகத்திற்காக நிற்கின்றோம். உமது அபிஷேகத்தினால் ஆண்டவரே எங்களுடைய தோத்திர பலிகளை ஏற்று கொள்ளுங்கள். அதே வண்ணமாக சங்கம தமிழ் கிறிஸ்தவ வானொலியின் ஊடாக இந்த செய்திகளை கேட்கின்ற ஒவ்வொருவரும் பரிசுத்தமாக வாழ கற்றுக்கொள்ளும்படியாக பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள அவர்களை தெய்வீக சாயலிலே மாற்றி உதவி தருகிறபடியினால் உமக்கு கோடான கோடி தோத்திரம் செலுத்துகிறோம் சுவாமி.
எங்களுடைய முயற்சி ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். நீரே அவர்களுக்கு அருள் தருகிறபடியினால் இந்த இருளில் உள்ளவர்களை சுவாமி இந்த நித்திய வெளிச்சத்துக்குள் இழுத்து வாருங்கள் என்றும் அவர்கள் வெளிச்சத்திற்குள் வரும் வண்ணமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே என்று சொல்லி என் செய்தியை முடித்து கொண்டு ஒரு சிறிய பாடலை பாட ஆசைப்படுகின்றேன். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நம்மை காக்கும் தேவனவர், நமது நிழலாய் இருக்கின்றவர். தகப்பனும் தாயையும் கை விட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். கர்த்தர் நம் சார்பில் இருக்கும் போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம், விருப்பம் நிறைவேற்றுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார் என்று சொல்லி என் செய்தியை முடித்துக் கொண்டு, அம்மா உங்க கையில பாரம் கொடுத்து வழி நடத்துங்கள் என்று விடைபெறுகின்றேன். ஆமேன், ஆமேன், ஆமேன்.